ஹோமியோபதி மருத்துவம் நாம் இன்று பார்க்க போவது நம்முடைய பழைய வைத்தியமார்கள் முன்னால் சித்தர்கள் முதல் அவர்கள் சீடர்கள் வரை உபயோகப்படுத்திய மருத்துவ முறை. ரெண்டே ரெண்டு பொருள் தான் வச்சுருப்பாங்க. ஒன்று ஐம்பொன்னால் செய்யப்பட்ட ஒரு குச்சி மாதிரி ஒன்று, ஒரு தகடு. அடுத்தாற்போல் நவபாசனத்தால் செய்யப்பட்ட ஒரு கட்டி. இந்த இரண்டையும் கொண்டே எல்லா நோயையும் சுகமாக்கினார்கள். இது ஹோமியோபதியின் அடிப்படை. ஹோமியோபதி மருந்து அணுவாக்கப்பட்டுள்ளது. அதே மாதிரி அந்த காலத்து வைத்தியமார்கள் ஐம்பொன்னையும் அணுவாக்கி நவபாசனத்தையும் அணுவாக்கி மக்களுக்கு கொடுத்து சுகமாக்கி இருக்கிறார்கள். இது நாம் அதிகமாக வெளிப்படையாக தெரிவதில்லை. பழைய காலத்து வைத்தியமாற்ற கேட்டால் தெரியும். ஆக நாம் அந்த நவபாசானத்தையும் ஐம்பொன்னால் செய்யப்பட்ட தகடுகளையும் வைத்து எல்லா நோயையும் சுகமாக்கலாம். சத்து குறைவாக இருந்தால் ஐம்பொந்தகடை உரசி கொடுத்தால் சத்து தேர்ந்து போகும். நோயினால் பாதிக்கப்பட்டிருந்தால் நவபாசானத்தை உரசி கொடுத்தால் சுகமாயிரும். இதே அடிப்படையில் தான் நாம் வணங்கும் தெய்வங்களை உருவாக்கி இருக்கிறார்கள். நாம் நினைக்கும் பழத்தை கொண்டு வராங்க, தேனை கொண்டு ஊற்றுறாங்க, வீணாக்குறாங்கன்னு நினைக்கும். கிடையாது. தேனை ஊற்றி வடித்து அதிலிருந்து லட்டு செய்து சாப்பிட்டால் நோய் சுகமாகும். அதே மாதிரி நெய், தேன் இதுகளெல்லாம் ஊற்றி வடித்து அதிலிருந்து எடுத்து பஞ்சாமிர்தம் செய்தால் அதை சாப்பிட்டால் நோய் சுகமாகும். ஆகவே தான் நாம் அந்த காலத்திலேயே அணு என்று ஒன்று இருக்கிறது என்று கவனி நம்ம புரியாத காலத்திலேயே அணுவளவில் மருந்தை செய்து கொடுத்து பலன் பெற்றிருக்கிறார்கள், மக்களை சுகமாக்கி இருக்கிறார்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.